சொல்லி சொல்றாங்க.
இல்ல நாங்க சொல்றாங்க, அவ்வளவு நேரம் சொல்ல வேண்டாம். இல்ல நிக்கிறாங்க. போலீஸ் ரொட்டரிக்கோ ரொட்டரிக்கோ காசு வர்றது, லஞ்சம் பண்றது, பிறகு போன அரெஸ்ட் பண்றது, அணைக்கிறது, எல்லாத்துக்கும் கசிப்பு கேஸ் எழுதுறது அவங்க சொல்றாங்க, சொல்றாங்க.
கசிப்பு
டெய்லி இங்க மட்டும் இல்ல சார், ஃபுல் ஏரியா கேஸ்.
இது எனக்கு ஏற்கனவே
சார், ஒரு நாளைக்கு பத்து
මේ මේක ගන්න නෙමෙයි, මේක ගන්න නෙමෙයි, මේ இந்த கேஸ் இல்ல,
இந்த கேஸ் இல்ல, இது வேற நீங்க ஒரு கவனிங்க சார், நான் சொல்றேன் சரியோ.
வேற வேற.
நிறைய கேஸ் இந்த ரோட்டரிக்கோவால, சரியா? ரொட்ரிக்கோவால ஒரு தரம் ரோட்டுக்கு வலிக்காம இருக்குது. நீங்க சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இன்னொரு இவ்வளவு பெரிய பெப்போட புடிச்சு போட்டு கொண்டு போய் கசிப்புக்கு தான் போட்டு எழுதி கொண்டு போய் நான் ஐயாயிரம் ரூபாய் காசு கட்டி போட்டு வந்துடுறேன்.
டேய் வாங்கடாப்பா, பயப்படாம சொல்லுங்க.
முயல் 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 நாய் பிடிக்க கொண்டு போய்
நீங்க சப்போர்ட் பண்ண கூடாது ரொட்டிக்கோ. டெய்லி கேஸ் ஆளு.
வந்து தேடிட்டு போறான். சவாரி அதுக்கு லைசன்ஸ் தேவை, லைசன்ஸ் தேவையாம் ஓடி வந்தவர் இப்ப ஐசியை பறிச்சு வச்சு கொண்டு ரெண்டு நாளா இப்ப நேற்று முந்தின நாளா வந்து தேடி போனவர். இந்த இவருக்கு தெரியும் இல்ல, அடிக்க போனவர் நேற்று.
நேற்றுக்கு அடிக்க போனார்,
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
காலம் இல்ல, வீட்டை தேடி வந்து இப்ப ஐசி அவர் தான் கிடக்கு.
இப்ப ஐசி அவர் தான் வச்சுக்கிறேன்.
ஐசியை வாங்கி வச்சிருக்கலாமா? ஐசியை வாங்கி வச்சிருக்கலாமா?
நாலு நாளா கிடக்கு.
சொல்லு சொல்லு சொல்லு.
இல்ல ரெண்டு நாள் ரெண்டு நாள் ரெண்டு நாளா ஐஸ் வேண்டியா ஒவ்வொரு நாளும் வந்து தேடி கொண்டு போறாராம். வழக்கம் எழுதலையாம், ஒன்றும் எழுதலையாம், வீட்டை வந்து போறாரு. மோட்டர் சைக்கிள்
மோட்டர் சைக்கிள் வரட்டு தான் இருக்கு. ஐசியை பறிச்சு வச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரட்டான்.
ஐசியை பறிச்சுட்டு போயிட்டாரு. கேஸ் எழுதல.
ஐசியை பறிச்சு வச்சிருக்கு. நேற்றைக்கு இப்ப மோட்டார் சைக்கிள் இப்ப போலீஸ்ல
இல்ல, அப்ப அப்பாட்ட நீங்க
மோட்டர் சைக்கிள் இருக்கு சார். ஐசிக்கு
அந்த இது இந்த சின்ன மோட்டர் சைக்கிள்
அங்க நேற்றைக்கு தான் அவரை வந்து பிடிச்சது. பிடிச்சி அவருக்கு அடிக்க போனோம் கோயில அடிக்க போவோம். அந்த ஐயர் தான், அந்த கோயில் ஐயர் எடுத்து விட்டது.
சேனா ஐயா.
சாரி சார், நீங்க சொல்லுங்க. யாரை பிடிச்சாலும் அடிக்கிறது, யாரை பிடிச்சாலும்
அவர் சொல்ற ரோட்ல போய் செயின்ஸோட போய் பிடிச்சி அடைப்பாராம். ஐசி தாராரு இல்ல.
என்ன கேஸ்? கசிப்பு கேஸ் தான் எழுதுறது. என்ன கேஸ்?
இது இப்ப காஞ்சி கேஸ் போடுவாங்க, அடைப்பாராம்.
dcc meeting ல மற்றது இந்த இப்ப பதச்சாக்களுக்கு இது பிரச்சனையும் வரக்கூடாது. சரிதான்? ஏனென்றால் நான்
அதோட கலாச்சாரத்தில என்ன அதோட கலாச்சா இப்ப இந்த பைபாஸ் காட்டி எங்களோட
ஓ, நான் காரணம் இருக்கு.
நீங்கள்
இல்ல
சேட்டை சொல்லுங்க.
எங்கள்கிட்ட சொன்னனால உங்களுக்கு எதுவும் திருப்பி எதுவும் நடக்குதுன்னா
இப்ப நடக்கல. ஆனா பொய் கேஸ் போட்டு கொண்டு போவாங்க.
ஒரு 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 யூனிஃபார்ம் போடுற ஒரு யூனிஃபார்ம் செய்யற பிள்ளைகளை சார் நாங்கள் உங்களை கூட நாங்கள் உங்கள்ட இதுகளை கூட நாங்கள் கேட்டு தெரியும். நாங்கள் கொலை செய்தாங்கள குடிக்கிறோம் வரைக்கும் ரோட்ல நாங்கள் திடீர்னு இல்லைன்னு இல்லை, எல்லாருமே அப்படித்தான். ஒரு ஆள் யூனியன் செய்யற பிள்ளையால ஸ்ரீலங்காவில் எல்லா போலீஸும் நீங்க நல்லா செய்தா கூட அதை கூட நாங்க மதிக்காம தெரியும். காரணம் வந்து அவர் செய்யற தவறு தான். நாங்கள் மிலிட்டரியை மதிக்காமல் இல்லை, எல்லா கட்டையும் இருந்து தான் இருக்கிறோம்.
நான் கூட தாரன் பத்து பதினஞ்சு ஆதாரம் இருக்கு. ஆதாரம் தாரன் ரோட்டரி கோப்பரி நான் தாரன். நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா? விசாரணை செய்வீங்களா? அவரை நான் தாரன்.
இல்ல எடுப்பு எடுப்பு நம்ம எடுப்பு.
இப்ப ஐசி கூட அவர் தான்
ஆதாரம் புருவதாரன் நான். நீங்க விசாரணை செய்து நடவடிக்கை எடுப்பீங்களா? நான் முறைப்பாடு போடுறேன்.
ஐசி மோட்டர் சைக்கிள்ல போனாலே போனாலே
வழக்கு எழுதணும்.
அவர் லைசன்ஸ்
வேலை செய்து போட்டு வந்தாலும்
நான் தாரேன். முறைப்பாடு தாரேன்.
மற்றது ஐசி தேவை தம்பி. சரியா கொடுத்து விடுங்க இந்த ஐசியை.
இல்ல இப்ப வேலை செய்து தான் போயிருக்கு பாரு.
வேலை செய்யறாங்க.
வேலை செய்யறாங்க போயாச்சு போல.
ரோட்ல போறோம்னா அடிக்கிற, உதைக்கிற, தூக்கி ஏத்துறது, கை அன்னைக்கு மோட்டர் சைக்கிள் போய்
கத்தி வச்சிருக்கிறா சீலன்.
கூப்பிட்டு கைவிலங்கு அடிச்சு போட்டான். அடிச்சு போட்டு பேருந்து கொண்டு போய் சோறு இறக்கிட்டு போறான்.
அவர் கத்தியும்
மொபைல் போன் அவர் ஆமி போன் அடிச்சது எங்கள்ட்ட இது இருக்கு, ப்ரூவ் இருக்குது. டயலாக் அடிச்சா தருவாங்க.
நான் சொல்றேன், இந்த புழுவாள் இருக்கல்லோ எனக்கு தாங்க நீங்களும் சொன்னது தாங்க.
எல்லாம் தரும், எல்லாம் தரும், எல்லாம் தரும்.
நான் பாபா parliment லேயே
முக்கியம், அது முக்கியம் ஐயா.
ஐயா, நானும் நூறு பேர்த்த விவரம் அவரை பற்றி நூறு பேர்த்த விவரம் தாரம் விசாரணை செய்வீங்க. விசாரணை செய்யுங்க, நீங்க ஆக்ஷன் எடுங்க.
I take action.
Action எடுங்க சார். இன்றைக்கு எடுக்கணும் டிராபிக் ஆஃபீஸ்.
இல்ல என்ன பிடிச்சு கொண்டு போயிட்டு
நான் தாரேன்.
இடுப்புல இருந்து கத்தி எடுத்து அவர் என்ன பிடிச்சு போட்டு கத்தி எடுத்து சுரச்சு காட்டுறாரு.
ඇවිල්ලා ඉන්නවා. මේක මේ අර කට්ටියත් එක්ක පොඩි සාකච්ඡාවක්.